எப்போவும் இட்லி தோசையே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சுங்க. ஸோ இந்த முறை பார்த்திங்கன்னா சோள பணியாரத்துக்கு ட்ரை பண்ணலான்ட்டு எப்போவுமே நான் கம்பு பணியாரம் செய்வேங்க. ஸோ இந்த முறை தான் ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நான் சோள பணியாரத்துக்காக ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நாளைக்கு நைட்டு வேணும் அப்படிங்கிறதுனால நைட்டு இன்றைக்கி நைட்டே பார்த்திங்கன்னா நான் இதை ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஏன்னா ஒரு எட்டு மணி நேரம் பக்கம் ஊறினா தான் வந்து சோளம் நல்லா ஊறும். காலையிலே பார்த்திங்கன்னா சோளம் நல்லாவே ஊறலை. அப்படி இருந்து நான் கொஞ்ச நேரம் ஊற வச்சு தாங்க எடுத்து அரைச்சேன். மா காலையிலே நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நைட்டுக்கு சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அது புளிச்சிடும். அது புளிச்சதுக்கப்புறம் சுட்டால் தான் நல்லா இருக்குங்க. அவன் நல்லா புளிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பணியாரக்குழியில் ஊற்றி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது ஒரு சிலர் என்ன பண்ணாங்க அப்படின்னா தாளித்து வெங்காயம் மிளகாய் இதெல்லாம் தாளித்து மாவில் போட்டு அப்படி பணியாரம் சுட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் அது வந்து நல்லா மாவு புளிச்சதுக்கப்புறம் தான் அதை நான் பண்ணுவேன். சரி, இப்போ இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா பாப்பா அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்கிறனால நான் இந்த மாதிரி தாங்க செஞ்சேன். இதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. பணியாரத்தை பற்றி ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா செவக்கிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ இதுக்கு ஒரு சைட் டிஷ் வேணும். அந்த சைட் டிஷ்க்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா பச்சையாக ஒரு ஓட்டு ஓட்டி அதை அப்புறமா எடுத்து தாளிச்சிட்டேங்க. நான் ரெண்டே ரெண்டு மிளகா தான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மிளகா ரொம்ப காரங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்துருக்கேங்க. நீல வாக்கில் குட்டி குட்டி அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுவோம். தேவையான அளவுக்கு உப்பையும் இதோட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும் இல்லைங்களா? தாளிப்பு கொடுத்தா தான் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்தா தான் சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு வரமிளகாயும் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த அரைச்சி வச்ச சட்னி எடுத்து நம்ம ச வாணலியில் ஊற்றிட்டோம் அப்படின்னா அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு போட்டிருக்க, செக் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சம் வரமிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கலர் வேணுங்கிறதுக்காக காஷ்மீர் ம மிளகாத்தூள் மட்டும் தான் சேர்த்தேன். அது காரம் இருக்காதுங்கிறனால. ஸோ அதை அரைச்சி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு பணியாரத்தோட சர்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சோள பணியாரமும் தக்காளி சட்னியும் ரெடி ஆயிருங்க. இதை நான் கார சட்னின்னு சொல்லுவேன், தக்காளி சட்னின்னு சொல்லுவேன். இந்த சோள பணியாரத்துக்கு நீங்கள் என்ன சட்னியை சைட் டிஷ்ஷாக வச்சுக்குவீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.